Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்கா போகுதுன்னு பார்க்கலாம். ராகவ் அபி கிட்ட சொல்லாம கிளம்பி போறாங்க. அங்க வந்து என்ன ஆனாலும் சரி இன்னைக்கு விஷயத்த சொல்லி ஆகணும்னு சொல்லிட்டு ஆண்டாள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ராகவும் வந்துடுறாங்க. அத்தை சொல்லுங்க, ஏதாவது இம்பார்ட்டன்ட் விஷயமா? நீங்க சொன்னதுல இருந்து தூக்கம் கூட வரல. மாமாவுக்கு மறுபடியும் ஏதாவது இஷ்யூ இருக்கா சொல்லுங்க நல்லா சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. மாமாவுக்கெல்லாம் எந்த இஷ்யூவும் இல்லை, நான் உங்ககிட்ட தான் மாப்பிள்ள முக்கியமான விஷயம் பேசணும். நீங்க அபியை என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? அபியும் நீங்களும் ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கீங்களான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்னத்த எங்களுக்குள்ள போயிட்டு என்ன பிரச்சனை? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நிஜமாக தான் சொல்றீங்களா? நான் உன்னை என்னுடைய பையனா நினைச்சு கேட்குறேன், என்ன நடக்குது சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே நம்ம ராகவ் வந்து யோசிக்கிறாங்க, ஒருவேளை நான் எங்களுக்குள்ள இருக்கிற டீலிங்கை வந்து அபி வந்து அவங்க எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டலாம், அதனால தான் இவங்க இப்படி கேட்குறாங்களா, என்ன பண்றது தெரியலையே, இவங்க கிட்ட என்ன விஷயத்த சொல்றதுன்னு கூட எனக்கு தெரியலையேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே பயங்கர வருத்தத்துல இருக்காங்க. உடனே என்ன விஷயம் சொல்லுப்பா, எனக்கு எல்லா விஷயமும் தெரியும், சொல்லித்தான் ஆகணும்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே என்ன பேசுறதுன்னு தெரியாம ரொம்பவே வருத்தத்துல வந்து ராகவ் இருக்காங்க. உடனே ஆண்டாள், நீங்க எதுவும் பேசாதீங்க, நான் என்ன சொல்ல வரேன்றதை கேளுங்க, நம்புறதும் நம்பாததும் உங்க இஷ்டம் தான் சொல்லிட்டு ஆண்டாள் எல்லா விஷயமும் சொல்ல வராங்க முரளியை பத்தின்னு சொல்லிட்டு. உடனே அங்க கரெக்டா அபி வந்துடுறாங்க. அபி என்ட்ரி ஆனதும், அக்கா இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அத்தை, வாங்க முதல்லன்னு சொல்லிட்டு அபி அங்க இருந்து ஆண்டாளை கூட்டிட்டு போறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.